ஸ்ரீ சாரதா மகாகணபதி குருப்யோ நமஹா. நீங்கள் அனைவரும் இப்பொழுது சிந்தாமணி அருகில் உள்ள ஸ்ரீ கைலாசகிரி எனும் மனிதனால் உருவாக்கப்பட்ட குகை கோவில் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். புராணத்தில் பிரபலமான புகழ்பெற்ற பத்ராச்சலம் ஸ்ரீ ராமர் கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மறுபணிக்கு சேர்ந்தது. இந்த பெரும் பணியை ஸ்ரீ சத்யநாத முத்தையா கணபதி ஸ்தபதி வெற்றியாக நிறைவு செய்தார். கோவில் நிறுவனம் முடிந்ததற்கு பிறகு காஞ்சி காமகோட்டி பீடத்தின் அறுபத்தி எட்டாம் பீடாதிபதி மகா சுவாமி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி அவர்கள் அவருக்கு ஆசிர்வாதம் வழங்கினார். தமது குரு சிஷ்ய உறவின் போது மகா சுவாமிகள் ஒரு தெய்வீக எண்ணத்தை பகிர்ந்து கொண்டார். தென்னிந்தியாவில் ஒரு மலைத்தொடரில் ஒரு குகை கோவில் உருவாக்க வேண்டும். அது ஹிந்து தர்மத்தின் நித்திய பாதுகாப்பிற்கு ஒரு சின்னமாக அமைய வேண்டும். இயற்கையின் எந்த மாற்றத்தினாலும் அழியாத அழகிய கோவில் கட்ட வேண்டும் என்று அவருடைய ஆவலான விருப்பமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு சிந்தாமணி தொகுதியின் அதிகாரத்தில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கர்நாடகாவின் முன்னாள் உள்துறை அமைச்சர் ஸ்ரீ சௌடாரெட்டி அம்பாஜி துர்கா மலைத்தொடரை பார்வையிட்டார். அப்போது நானூறு அடிகள் உயர்ந்த ஒரு பாறையை கண்ட அவர் அதில் பரமசிவன், பார்வதி தேவி மற்றும் கங்கையை வடிவமைக்க வேண்டும் என்று அவரது ஆசையை வெளிப்படுத்தினார். அதே நேரத்தில் ஸ்ரீ எஸ் எம் கணபதி ஸ்தபதியை சந்தித்து இந்த பெரும் பணியை அவரிடம் ஒப்படைத்தார். குருவின் ஆசிர்வாதத்தால் ஸ்தபதி உலகத்தின் மிகப்பெரிய மனிதனால் உருவாக்கப்பட்ட குகை கோவிலாக இருபதாயிரம் சதுர அடியில் விரிந்து பரந்த ஒரு மகத்தான ஆலயத்தை கட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு அடி சங்கராச்சாரியாரின் ஆராத்திய மூர்த்தி ஸ்ரீ வல்லப கணபதி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து மகா சிவராத்திரி தினத்தில் அம்மன் வருகிறாள், ஜெகதாம்பா வருகிறாள் என்று பக்தர்கள் தெய்வீக குரல் கேட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு சதுர்முகா சிவலிங்கம், நந்தி மற்றும் ஜெகதாம்பாதேவி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கிரிஜா கல்யாண மண்டபம் நான்காயிரம் சதுர அடியில் கட்டப்பட்ட இந்த மண்டபத்தில் மகா சிவராத்திரி பூஜைகள் மற்றும் பார்வதி பரமசிவன் கல்யாணம் நடத்தப்படும். உலகத்தின் மிகப்பெரிய குகை கோவில் ஆறாயிரம் சதுர அடியில் உருவாக்கப்பட்ட இந்த குகையில் இருபத்தி மூன்று அடிகள் உயர்ந்த பனிரெண்டு அடிகள் விட்டம் கொண்ட ஸ்வயம்புலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இது பரமசிவனின் அறுபத்தி நான்கு அகதர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. பக்தர்களின் ஆன்மீக அமைதிக்காக இன்று பெரிய தியான மண்டபங்கள் அமைக்கப்பட்டன. பக்தர்கள் ஒரு தெய்வீக அனுபவத்தை பெறுவதற்காக பல்வேறு வசதிகள் செய்யப்படுகின்றன. புதிய யாத்திரை படை, இதில் மின்சார வண்டி வசதி, பக்தர்களுக்காக தனியாக வடிவமைக்கப்பட்ட படிக்கல் வழி, அறுபத்தி நான்கு அடிகள் உயர்ந்த சிவஸ்தம்பம், நந்தி மற்றும் சதாசிவனின் உருவம், அனைத்து நுழைவாயில்களிலும் அழகிய சிற்ப கோபுரங்கள்.
யாகசாலா, நெய்வேத்திய மண்டபம் மற்றும் அரங்க மண்டபம், அழகிய பூங்கா மற்றும் காத்திருப்பு மண்டபங்கள், பெரிய விருந்தினர் மாளிகைகள், நவீன கார் பார்க்கிங் வசதி, வேத பாடசாலா, பண்டைய ஞானம் வேதங்களை கற்பிக்க மற்றும் பிரசாத விநியோக மண்டபம். இது பரமசிவனின் தெய்வீக வழியாம் கலியுகத்தின் கைலாசம்.